வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். முதலில் வருவது தலைப்புச் செய்திகள். ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் மேலும் ஐம்பது நாட்கள் நீடிப்பு. மீனவர்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் நிவாரணத் தொகை எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. பீகாரில் கேள்வித்தாள் வெளியான விவகாரம், தேர்வாணைய தலைவர் உள்ளிட்டோர் நான்கு பேர் கைது. உடல் ஆரோக்கியமாக இருக்க யோகா பழக வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. இனி விரிவான செய்திகள். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் மேலும் ஐம்பது நாட்கள் நீடிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக கடந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்தில் ஆண்டுக்கு நூறு நாள் வேலை வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம் என்று பெயரிடப்பட்டது. இந்த நிலையில் வறட்சி பாதித்த மாநிலமாக தமிழகம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மேலும் ஐம்பது நாட்கள் இந்த திட்டத்தை நீடித்துக் கொள்ள மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தமிழக அரசின் கோரிக்கைப்படி கூடுதலாக ஐம்பது நாட்கள் வேலை தர மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள குளங்கள், ஏரிகள் தூர்வாரப்படும் என்றும், பண்ணை குட்டைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்றும், வேலை நாட்கள் நீடிப்பால் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் பேர் கிராம தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. கடலில் ஏற்பட்டுள்ள எண்ணெய் கசிவால் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று பதினைந்து கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை எண்ணூர் கடல் பகுதியில் இரு சரக்கு கப்பல்கள் எதிர்பாரா விதமாக மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தினால் கப்பலில் இருந்த எண்ணெய் கடலில் கொட்டியதை அடுத்து சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட கடல் பகுதிகள் முழுவதும் எண்ணெய் படலத்தால் சூழ்ந்தது. இதனை அடுத்து அவற்றை அகற்றும் பணி கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்று ஓரளவிற்கு எண்ணெய் படலம் அகற்றப்பட்டது. இதனால் கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு மீனவர்கள் வேலை இழந்து நின்றனர். இது குறித்து தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட முப்பதாயிரம் மீனவ குடும்பங்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் பதினைந்து கோடி ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். பீகாரில் கேள்வித்தாள் வெளியான விவகாரம் தொடர்பாக தேர்வாணைய தலைவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். பீகாரில் கடந்த எட்டாம் தேதி கிளார்க் பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் தேர்வு நடைபெறுவதற்கு முன்பே வாட்ஸ்அப் மூலம் கேள்வித்தாள் வெளியானது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த சிறப்பு புலனாய்வு துறையினர் தேர்வாணைய தலைவர் சுதீஷ்குமாருக்கு தொடர்பு இருந்ததை கண்டுபிடித்தனர். இதனை அடுத்து சுதீஷ்குமார், அவரின் சகோதரர், சகோதரர் மற்றும் மனைவி உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனை அடுத்து சுதீர்குமார், அவரின் சகோதரர், சகோதரரின் மனைவி உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர்.
உடல் ஆரோக்கியமாக இருக்க யோகா பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு கோவை வெள்ளியங்கிரியில் உள்ள ஈஷா மையத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நூற்றி பன்னிரண்டு அடி உயர ஆதியோகி சிலையை திறந்து வைக்க பிரதமர் மோடி லக்னோவில் இருந்து தனி விமானம் மூலம் கோவை வந்தார். ஈஷா மையம் வந்த பிரதமரை ஆளுநர் வித்யாசாகர் ராவ், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஈஷா யோகா மைய நிறுவனர் ஐக்கி வாசுதேவ் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் ஈஷா யோகா மையத்தில் உள்ள தியான லிங்கத்திற்கு பிரதமர் சிறப்பு பூஜைகள் செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆதியோகி சிவன் சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர் தமிழில் வணக்கம் என கூறிய உரையை தொடங்கினார். யோகா கலை என்பது உலகிற்கு நன்கொடையாகும் என்றார். உடல் ஆரோக்கியத்திற்கு யோகா பயிற்சி இன்றியமையாதது எனும் அவர் குறிப்பிட்டு பேசினார். காங்கிரஸ் தலைவர் அன்னை சோனியா காந்தியை திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசினார். டெல்லியில் சோனியா காந்தி, ராகுல் காந்தியுடன் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசினார். சுமார் இருபது நிமிடங்களுக்கு அந்த சந்திப்பு நீடித்தது. அப்பொழுது சோனியா காந்தியின் உடல்நிலை குறித்து ஸ்டாலின் விசாரித்தார். தமிழக அரசியல் குறித்தும் தேசிய அரசியல் நிலவரம் குறித்தும் அப்பொழுது பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசரும் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருநாவுக்கரசர், உள்ளாட்சி தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவது சட்டசபை நிகழ்வுகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக குடியரசுத் தலைவர் உறுதி. மு க ஸ்டாலின் பேச்சு. மக்கள் மன்றத்தில் நிரூபிப்பேன், பன்னீர்செல்வம் பேச்சு. செய்திகள் தொடர்கின்றன. சட்டசபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நடத்தப்பட்ட நிகழ்வுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குடியரசுத் தலைவர் உறுதியளித்ததாக மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபை நிகழ்வுகள் குறித்து டெல்லியில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை சந்தித்து திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் முறையிட்டார். இதனை அடுத்து நேற்று இரவு சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சட்டசபையில் கடந்த பதினெட்டாம் தேதி நடந்த சம்பவங்கள் குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக குடியரசுத் தலைவர் உறுதியளித்துள்ளதாக கூறினார். காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்ததாகவும் கருணாநிதியின் உடல்நலம் குறித்து சோனியா கேட்டறிந்ததாகவும் அவர் தெரிவித்தார். நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தியது ஜனநாயக படுகொலை என்று பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை வெளியேற்றிவிட்டு நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தியது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி சென்னை ஆர் கே நகரில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தமது அணிக்கு வந்தால் வரவேற்போம் என்று தெரிவித்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் கொள்கைகளை பின்பற்றும் தொண்டர்களே உண்மையான அதிமுகவினர் என்று அவர் தெரிவித்தார்.
மக்கள் மன்றத்தில் இதனை நிரூபிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் மத்திய அரசின் நேரடி கண்காணிப்பில் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நகர் தொகுதிக்கு நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அம்மாவின் தலைமையேற்று, அண்ணனின் தலைமையேற்று நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். அம்மா புரட்சி தலைவி அம்மாவின் கை காட்டிய ஒரே தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான். அண்ணன் ஓபிஎஸ் நமது முதல்வர், வருங்கால முதலமைச்சர்,
என்றும் முதல்வர், என்றும் முதல்வர்,
என்றும் முதல்வர், நமது இதய முதல்வர், நமது புரட்சி தலைவியின் கை காட்டி அண்ணன் ஓபி.
ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட இருப்பதாக ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர் தமிழக மக்களின் ஆதரவுடன் தமது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளதாக கூறினார். எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் பொருளாளராக தாம் செயல்பட உள்ளதாக தெரிவித்துள்ள தீபா, இரட்டை இலை சின்னத்தை மீட்பதே தமது ஒரே குறிக்கோள் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா எந்த தவறும் செய்யவில்லை என்று தெரிவித்த அவர், மரியாதை நிமித்தமாகவே முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேசியதாக கூறினார். தற்போதைக்கு எம்ஜிஆர் அம்மா தீபா அமைப்பு பேரவையாக செயல்படும் என்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தீபா தெரிவித்தார். ஜெயலலிதா போட்டியிட்ட ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவது உறுதி என்றும் தீபா கூறியுள்ளார். வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள கால்நடைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி பகுதிகளில் நிலவி வரும் கடுமையான வறட்சியால் இறந்து போன கால்நடைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் தற்போது கடுமையான வறட்சி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மசினகுடி, மாயார் மற்றும் ஆனைக்கட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஓடும் ஆறுகள் மற்றும் குளங்கள் நீரின்றி வறண்டு காணப்படுகின்றன. மேலும் அங்கு வசிக்கும் பெரும்பாலான பொதுமக்கள் ஆடு மாடுகளை வளர்த்து அவற்றின் மூலம்தான் வருமானம் ஈட்டி வருவதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது அங்கு கடுமையான வறட்சி ஏற்பட்டுள்ளதால் கால்நடைகள் போதிய உணவு மற்றும் குடிக்க தண்ணீரின்றி பரிதாபமாக உயிரிழந்து வருகின்றன என்று தெரிவித்து இதற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு மதுக்கடைகள் மற்றும் பார்கள் மூடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மேலும் ஐநூறு மதுக்கடைகள் மூடப்படும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததை அடுத்து அதற்கான அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் உள்ள காரமடை, பெரியநாயக்கன் பாளையம், கவுண்டன் பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த பதினாறு கடைகள் மற்றும் பன்னிரண்டு பார்கள் நிரந்தரமாக மூடப்பட்டன. இதற்கான அறிவிப்புகள் கடைகளின் முன்பு வைக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று திருச்சி மாவட்டத்தில் பதினோரு கடைகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் சிந்தாமணி, அண்ணா சாலை, கீழப்புலிவார் ரோடு, அரியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்த கடைகளும் மூடப்பட்டு அதில் இருந்த சரக்குகள் மற்ற கடைகளுக்கு மாற்றும் பணியில் நடைபெற்று வருகிறது.
பிரதமரை முதலமைச்சர் சந்தித்தது அரசியல் ரீதியானது அல்ல என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கோவை ஈஷா யோகா மைய நிகழ்ச்சியில் பங்கேற்று வந்த பிரதமர் மோடியை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனியாக சந்தித்து பேசினார். முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு பிரதமருடன் பழனிசாமி சந்தித்து பேசியது இதுவே முதன்முறையாகும். இதுகுறித்து கோவையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இது அரசு முறை சந்திப்புதான் என்றும் அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை எனவும் தெரிவித்தார். தமிழக அரசு நீடிக்க வாய்ப்பில்லை என்று காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் கே ஆர் ராமசாமி தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பில்லை என காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் கே ஆர் ராமசாமி தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளரிடம் பேசிய அவர், தற்போதைய அரசு எந்த நேரமும் கலைக்கப்படலாம் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தியானம், பிரார்த்தனை, ஆடல், பாடல், நடனம் என அனைத்து முறைகளிலும் இறை வழிபாடு செய்தபடி பல்லாயிரக்கணக்கானோர் நேற்றிரவு விடிய விடிய ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரியை கொண்டாடினர். வெளிநாட்டவர் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதேபோல் சென்னையில் கபாலீஸ்வரர் கோவிலில், மருதீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட சிவாலயங்களில் ஐந்து கால பூஜைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி மற்றும் அம்மன் திருவுருவத்தை உப்பினால் கோலமிட்டும் பிரகாரம் மற்றும் சக்கர குளத்தில் தீபங்கள் ஏற்றியும் பக்தர்கள் வழிபட்டனர். சிவபெருமான் திருவிளையாடல்களை வெளிப்படுத்தும் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நாகர்கோவிலில் ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானது. நாகர்கோவில் ரயில் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்ட ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானதால் மூன்று ரயில்களின் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பராமரிப்புக்கு பிறகு புறப்படும் தடத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டது. இன்று காலை எட்டு பத்து மணிக்கு கொல்கத்தா புறப்பட வேண்டிய அந்த ரயில் பராமரிப்பு யார்டில் இருந்து நேற்று இரவு புறப்படும் பிளாட்பாரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது திடீரென இரண்டு குளிர்சாதன பெட்டி உள்ளிட்ட நான்கு பெட்டிகள் தடம் புரண்டு பள்ளத்தில் இறங்கியது. தகவல் அறிந்து விரைந்து வந்த அதிகாரிகள் சரி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு நிகழ்வுகளை இப்பொழுது உலக செய்திகளாக பார்க்கலாம். சிரியாவில் தற்கொலை படை தாக்குதல், நாற்பது பேர் உயிரிழப்பு. செய்திகள் தொடர்கின்றன. சிரியாவில் தற்கொலை படையினர் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். சிரியாவில் I S தீவிரவாதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியை மீட்க அரசு படையினர் தீவிர முயற்சியில் மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி தீவிரவாதிகள் பிடியில் இருந்த அல்பா பகுதி அண்மையில் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் அல்பா பகுதியில் உள்ள இராணுவத்தினர் முகாமை குறிவைத்து தற்கொலை படையினர் கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினர். இதில் அப்பாவி மக்கள் நாற்பது பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த பலர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலரது நிலைமை மோசமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விராட் கோலிக்கு வெள்ள நிவாரண நிதியிலிருந்து நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
விளம்பர படத்தில் நடித்ததற்காக இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலிக்கு உத்தரகாண்ட் மாநில அரசு வெள்ள நிவாரண நிதியிலிருந்து நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊதியம் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உத்தரகாண்ட் மாநில சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் விளம்பர படத்தில் நடித்ததற்காக விராட் கோலிக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் பத்தொன்பதாயிரம் ரூபாய் ஊதியமாக கொடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆண்டு கேதார்நாத்தில் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நிவாரண நிதியிலிருந்து இந்த தொகை கொடுக்கப்பட்டது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். முதலில் வருவது தலைப்புச் செய்திகள். ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் மேலும் ஐம்பது நாட்கள் நீடிப்பு. மீனவர்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் நிவாரணத் தொகை எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. பீகாரில் கேள்வித்தாள் வெளியான விவகாரம், தேர்வாணைய தலைவர் உள்ளிட்டோர் நான்கு பேர் கைது. உடல் ஆரோக்கியமாக இருக்க யோகா பழக வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள HEADLINES TV சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.